நாங்கள் மறக்கவில்லை, உங்களை நாங்கள் மறக்கவில்லை. தியாகிகளே, வீரர்களே, தியாகிகளே, வீரர்களே, உங்களை நாங்கள் மறக்கவில்லை, உங்களை நாங்கள் மறக்கவில்லை. 70 ஆண்டு காலத்தில், 70 ஆண்டு காலத்தில், 70ஆம் ஆண்டு காலத்தில், 70ஆம் ஆண்டு காலத்தில் தோழர் முத்து தியாகத்தை, தோழர் முத்து தியாகத்தை, தோழர் முத்து தியாகத்தை, தோழர் முத்து தியாகத்தை செய்திட்ட எங்கள் தோழர் முத்துவிற்கு, எங்கள் தோழர் முத்துவிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். முறியடிப்போம், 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 முறியடிப்போம். சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். சபதம். Socialism. Down, down capitalism. Down, down capitalism. Up, up socialism. Up, up socialism. Down, down capitalism. Down, down capitalism.
மாமன்ற உறுப்பினர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பிரபா ரவீந்திரன் அவர்கள் சித்தாபுதூர் கட்சிகளின் சார்பாக
நேராக நேராக அப்படி வை. இதை கொஞ்சம் உள்ள தள்ளுங்க, இடம் இருக்கு.
உப்பிலிபாளையம் சிபிஎம் சார்பாக மலர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கற்பராயம்பாளையம் கட்சிகளின் சார்பாக செயலாளர் KC மூர்த்தி அவர்கள் உப்பிலிபாளையம் மேற்கு கிளையின் சார்பாக சிபிஎம் சார்பில் மலர். இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சிங்கை நகரக்குழு சார்பாக சிபிஎம் காமாட்சிபுரம் கட்சிகளின் சார்பாக மலர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மதுக்கரை ஒன்றியத்தின் சார்பில் கமிட்டி செயலாளர் GP Sakthivel அவர்கள் திருவள்ளூர் நகர் கிளை சார்பில் சிபிஎம் சார்பில் இருக்கின்றார். 55வது டிவிஷன் SAHS colony கிளை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் எஸ் ஆறுமுகம் அவர்கள் மலர். சிபிஐ நேரு நகர் கிளையின் சார்பில் தோழர் மணி அவர்கள் மலர். எம் கல்யாணசுந்தரம் நினைவு மன்றத்தின் சார்பில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கிளை தோழர் தாமு அவர்கள் மலர். பிஆர்புரம் கட்சி கிளையின் சார்பாக தோழர் திருமலை சாமி அவர்கள் பாலநகர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கிளை சார்பில் தோழர் சதாசிவம் அவர்கள். சிபிஎம் சிங்காநல்லூர் கட்சி கிளையின் சார்பாக 28வது கட்சி கிளையின் சார்பாக சிபிஎம் சார்பில் தொடர் மலர்வழி. கிருஷ்ணாபுரம் மேடு கிளையின் சிபிஎம் சார்பில் தொடர் மலர்வழி. வினோபாஜி நகர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கிளையினுடைய செயலாளர் நடராஜ் அவர்கள் மலர்வழி.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தோழர் புருஷோத்தம் அவர்கள் மலர் வைக்கின்றார். 60வது வார்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் SIHS colony கிளையின் சார்பாக தோழர்கள் மலர் வைக்கின்றனர்.
தோழர்களே, அஞ்சலி நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே தேநீர் இருக்குது, சாப்பிட்டு நேரம் பொதுக்கூட்டம் மேடைக்கு போகணும். பொதுக்கூட்டம் நிறைவு செய்யும் வரை தோழர்கள் அமர்ந்து பொதுக்கூட்டம் நிறைவு வரை இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
அப்பொழுதெல்லாம் நம்ம மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் தான் நம்ம கண்ணனூருக்கும் உயர் நீதிமன்றம். இந்த உயர் நீதிமன்றத்தில் சின்னியம்பாளையம் தியாகிகளைப் போலவே அந்த தூக்கு தண்டனை உறுதிப்படுத்தப்பட்டது.
சீரபாளையம் ராக்கியண்ணனுடைய நினைவு நாளாக இருந்தாலும் சரி, மனிதகுலத்தினுடைய உழைக்கும் மக்களுடைய ஒன்று திரட்டுவதற்காக நடத்திய இந்த பெரும் போராட்டத்தில் தங்களை இன்னுயிர் ஈந்து செயலாற்றியவர்கள் என்கிற முறையில் இந்த நாட்களை சிறப்பிப்பதில் இன்னும் நாம் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மறைந்த தியாகி முத்து அவர்களுடைய நினைவு நாளை பற்றி எனக்கு முன்னர் பேசிய தோழர்கள் பல்வேறு சம்பவங்களை நிகழ்ச்சிகளை எடுத்துச் சொன்னார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வழக்கறிஞர் தோழர் சுப்பிரமணியம் அவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியினை டிசம்பர் 25ஆம் தேதி தொடங்கி 2025ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி முடிக்க ஓராண்டு காலம் வரலாற்றை புரிந்து கொள்ளக்கூடிய முறையில் இடதுசாரி கட்சியினுடைய தியாக வரலாற்றை மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய முறையில் அதை தொகுத்து மக்கள் மத்தியிலே கொடுக்க இருக்கின்றார்கள்.
கூர்ந்து பேசியிருக்கிறோம். எனக்கு முன்னாலே பேசிய மரியாதைக்குரிய தோழர் வழக்கறிஞர் சுப்பிரமணியம் அவர்கள் இந்த தியாகிகளினுடைய வரலாற்றை எல்லாம் தொகுத்து ஒரு ஆவணமாக ஒரு பெரும் பணியை செய்து கொண்டிருப்பதாக சொன்னார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நெஞ்சார்ந்த நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக நம்முடைய கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் நாம் நம்முடைய தலைவர்களுடைய வரலாற்றை, தியாகத்தை ஆவணப்படுத்துகிறோமா என்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. எவ்வளவோ தியாகம் செஞ்சிருக்கோம். இங்கே தோழர் ஆறுமுகம் அவர்கள் சொன்னார்கள், கம்யூனிஸ்டுகள் அளவுக்கு யார் தியாகம் செய்திருக்கிறார்கள், யார் ரத்தம் சிந்தியிருக்கிறார்கள், யார் நெஞ்சிலே துப்பாக்கி குண்டுகளை ஏந்தி இருக்கிறார்கள், யார் தூக்கிலே தொங்கி இருக்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் பொய்யாய் பழங்கதையாய் போய்விட்டதா என்கிற கேள்வி வருகிறது.